விஜய்க்கு நோ, சிவகார்த்திகேயனுக்கு ஓகே. இருபத்தி மூன்று வயது நடிகை எடுத்த அதிரடி முடிவு. தென்னிந்திய சினிமாவில் சென்சேஷனல் நடிகையாக வலம் வருபவர்தான் ஸ்ரீலீலா. இவர் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வெளியான கிஸ் படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகமானார். மகேஷ் பாபு நடிப்பில் இந்த வருடம் வெளியான குண்டூர் காரம் படத்தில் அவருக்கு ஜோடியாக ஸ்ரீலீலா நடித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து தெலுங்கில் உருவாகி வரும் ராபின் ஹுட் உஸ்தாத் பகத்சிங் ரவி தேஜாவின் எழுபத்தைந்தாவது படத்திலும் நடித்து வருகிறார். தற்போது இவருக்கு tamil சினிமாவிலும் பட வாய்ப்பு வந்து கொண்டிருக்கிறது. சமீபத்தில் வெங்கட் பிரபு இயக்கத்தில் விஜய் உள்ளிட்ட பலர் நடிப்பில் உருவாகி வெளியான கோட் திரைப்படம் நல்ல வரவேற்பை பெற்றது. இப்படத்தில் மட்ட பாடலுக்கு விஜயுடன் நடிகை த்ரிஷா நடனம் ஆடியிருப்பார். ஆனால் த்ரிஷாவுக்கு பதில் முதலில் நடிகை ஸ்ரீலீலாவிடம்தான் பேசப்பட்டதாம். அவரது நடனம் பிரபலமாகி இருந்ததால் அவரிடம் கேட்டிருக்கிறார்கள். ஆனால் பல படங்களில் கதாநாயகியாக கமிட்டாகி நடித்து வந்ததால் ஸ்ரீலீலா மறுத்துள்ளார். இந்நிலையில் நடிகர் சிவகார்த்திகேயன் நடிக்க உள்ள படத்தில் நாயகியாக நடிகை ஸ்ரீலீலா நடிக்க உள்ளாராம். படப்பிடிப்பு தேதிகள், சம்பளம் உள்ளிட்டவை மட்டும் பேசி வருகிறார்களாம். சுதா கொங்கோரா இயக்கத்தில் சிவகார்த்திகேயன், லோகேஷ் கனகராஜ் நடிக்க உள்ள புறநானூறு படத்தில்தான் நடிகை ஸ்ரீலீலா நடிக்க கேட்டுள்ளார்களாம்.